ஹலோ ஹாய் கைஸ், இன்றைக்கி கறி பிரியாணி டேஸ்ட்டில் ஒரு சோ காய்கறி பிரியாணி பார்க்கலாமா? ஹாஃப் கேஜி பிரியாணி அரிசி, நூறு கிராம் சோயா பீஸ், ஐம்பது கிராம் பச்சை பட்டாணி, மூணு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, ஐம்பது கிராம் தயிர், ஒரு பிடி அளவு மல்லி இலை, புதினா இலை, மூணு பச்சை மிளகா, அப்புறம் வீட்டில் செஞ்ச நெய் தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, தண்ணி தேவையான அளவு, பிரிஞ்சி இலை தேவையான அளவு ஒரு நாலு எண்ணெய் போட்டுக்கலாம். அகண்ட பாத்திரம் ஒன்று எடுத்துக்கணும். இந்த பாத்திரத்தில் எப்படி செய்யலாம்னு பாருங்கள். முதல்ல கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் கட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய், அப்புறம் நல்லா சூடானதும் பிரிஞ்சி இலை, அடுத்து வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயம் கரைஞ்சி வரணும். அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன். இஞ்சி பூண்டு நல்லா வெந்ததும் அப்புறம் மல்லி இலை, பச்சை மிளகா, இலைகள்லாம் போட்டுட்டு அப்புறம் நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் க மிளகு வத்தல் தூள், ஒரு ஸ்பூன் கறி மசாலா போட்டுட்டு அப்புறம் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். தக்காளி போடுறோம். தயிர் ஐம்பது கிராம் ஊற்றியாச்சு. பட்டாணி, அடுத்து கேரட் பீன்ஸ். அப்போல்லாம் சொல்லலை, இப்போ பார்த்துக்கோங்க மக்களே. ஒரு ஒரு கேரட், ரெண்டு நாலு பீன்ஸு, அப்புறம் சோயா பீஸ். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். நான் வந்து அளந்து தான் வச்சுருக்கேன். அரை கேஜிக்கான அளவு உப்பு போட்டு
அப்படிதான்.
பிரியாணி ரெடி. இது கூட சில்லி.